ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் ஜோதி. இப்போ நம்ம ஒரு லிங்கம் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடிட்டர் ஒரு பிஜிஎம் போட போகிறாரு. இப்போ ஏன் லைனில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு லைனில் நிற்கிறது வந்து சாப்பாட்டுக்காக தான் நம்ம லைனில் நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னு கேட்டிங்களாக்கும், இந்த கோவிலோட பேர் வந்து தட்சிணாமூர்த்தி திருக்கோயில் அப்படின்னு தான் அந்த கோயிலே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிட்டு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடந்தே ஆகும். ஏன்னா நான் அனுபவசாலி, எனக்கு நிறையா விஷயம் நடந்திருக்கு. அதேமாதிரி நான் ஒரே மாதத்தில் எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னு நான் வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி 20 நாள்லேயே நமக்கு இப்போ 1000 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி நிறையா பேர் இங்கே வந்து வேண்டுதலுக்காக அரிசி அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அரிசியை வச்சு தான் வார வாரம் வியாழக்கிழமை எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வகையில் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்களாக்கும், தயிர் சாதமும் தக்காளி சாதமும் கொடுப்பாங்க, சாம்பார் சாதமும் கொடுப்பாங்க. என்னடா இவ்வளோ தெளிவாக பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்க. வார வாரம் அந்த கோயிலுக்கு நான் போயிடுவேன். ஏன்னா அந்த கோயிலுக்காக போகிறோமோ இல்லையா, அங்கே போகிற ஃபுட்டுக்காகவே போயிடுவோம். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். இந்த சாமிக்கிட்ட என்ன நினச்சிக்கிட்டு வேணும்னாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஃபேமிலியோடு வாங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.
கோயில் பிரசாதம் பற்றி சொல்லவா வேணும்? இது எங்கள் அம்மா சமைக்கிறதோட சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா கேட்டால் இன்னைக்கு தொடக்கத்திலே அடிக்கும். மாவட்டத்திலே ரொம்ப பேர் போன கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி கோயில் தான். நிறைய கோயில் இருக்கு, வீரவண்டி கோயில் அதெல்லாம் இருக்கு. ஆனா அதுலயுமே பேர் போன கோயில் இந்த கோயில் மட்டும்தான். இந்த கோயிலுக்குள்ள இருக்கிறது வந்து அந்த சிலை வந்து தட்சிணாமூர்த்தி சிலை பார்க்க அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அது இல்லாம கோல்டுலயே ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. பார்க்க அம்புட்டு ஒரு அழகா இருக்கும். சாயந்தரம் 7 மணிக்கு இந்த பக்கம் போனோமா கோயில் அப்படியே திறந்து வச்சிருப்பாங்க. நம்ம போறவங்க வரவங்க சாமி கும்பிட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாம ஈவினிங் வந்து சுண்டப்பயிர் வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை பிரசாதம் கண்டிப்பா இருக்கும். ஏழை பணக்காரவங்கன்னு யாருமே இல்லை, எல்லாமே இங்க ஒண்ணுதான்ற மாதிரி எல்லாருமே இங்க வந்து சாப்பாடு வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அவங்க வீட்லயும் சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க, மத்தவங்க சமைக்காம வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எனக்கு சோறு போட மாட்டேன்னு சொல்லி அடிச்சு பத்திட்டாங்க. அதனால நான் கோயில்ல வந்து சாப்பிடுறேன். நான் வார வாரம் இந்த கோயில்ல வந்து சாப்பிடுறது ஒரு என்னோட தனிப்பட்ட விஷயம். ஏன்னா வந்து நான் சாப்பிட்டுருவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும். அதே மாதிரி சாமியும் கும்பிட்டுட்டு நானே எங்க அக்கா என்னோட குடும்பத்தெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் போவோம். மறக்காம RjTasty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பேச நிறைய வார்த்தை இருக்கு, ஆனா கோயிலுக்குள்ள கேமரா தூக்கணுமா அப்ப அவங்க நம்மள மொத்தமா தூக்கிடுவாங்க. அது நமக்கு தேவையில்லை.
அக்கப்பூரப்பா, இது எத்தனாவது தடவை ஆர்ஜேயோட சாப்பாடு?
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உனக்கு என்னடா பிரச்சனை? பசிக்குது.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அங்கே சாப்பாடு வாங்கி இங்கே சாப்பிட்டு இப்போ இந்த இடத்துல தட்டு கழுவி இவர்கிட்ட தட்டு கொடுக்காம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு பறக்க விட்டுருவாரு. இப்போ நம்ம கேமரா கட் பண்ணிக்குவோம். வெளியே போய் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, வாங்க போகலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்து ஸ்டிக் எடுத்துகிட்டு போகல, மைக்கும் கொண்டு போகல, அதேமாதிரி கேமராவும் எடுத்துகிட்டு வரல. மொபைலில் தான் நம்ம வீடியோ எடுத்தோம். ஸோ அதனால் நம்ம சேனலை பார்க்குறீங்க எல்லாம் ஒரு லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் RJ tasty food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும்.
என்ன அது?
என்னன்னு தெரியல, அது ஏதோ நான் வரேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.